அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒல்லுவுக்கு முன்பாக வைக்க வேண்டிய நியத்தை நம்ம பார்த்தோம் போன வீடியோவில். இன்ஷா அல்லாஹ் ஒல்லுவுக்கு நடுவில் ஓத வேண்டிய துவாவை இன்றைக்கி பார்க்கலாம். ஹஸரத் அபு மூசா அஷ்அரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், நான் அண்ணலாரின் சபையில் இருந்தேன். அப்பொழுது அண்ணல் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உல்லு செய்து கொண்டிருக்கும் பொழுது இந்த துஆ ஓதுவதை நான் செவியுற்றேன். அல்லாஹும்ம ஃபிலி தம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி. அல்லாஹும்ம ஃபிலி தம்பி வவஸ்ஸிலி ஃபீ தாரி வபாரிக்லி ஃபீ ரிஸ்கி. யா அல்லாஹ், எனது பாவங்களை மன்னிப்பாயாக, எனது வீட்டை விசாலமாக்குவாயாக, எனது ரிஸ்கை பரக்கத் செய்வாயாக. இதனுடைய பயன் இன்ஷா அல்லாஹ் அடுத்த.